ஹாய், மொதல் நாள் நைட்டு வேலையெல்லாம் குத்தி முடிச்சுட்டு எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மறுநாள் காலையில் வந்து பொங்கல் வைக்கிறதுக்காண்டி கடகடன்னு கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோம். இந்த ஒரு வாரமே பார்த்தீங்கன்னா தூக்கம்ன்றது கொஞ்சம் கூட இல்லை, முன்ன பின்ன இருந்துச்சு. அதிலே பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்பவே வந்துட்டு டயர்டாயிடுச்சு. சரி பொங்கல் வைக்க இன்னைக்கு காலையிலே அப்பா வந்துட்டு வெள்ளனத்தில் உசி போட்டாங்க. எவ்வளோ சீக்கிரம் படுத்தாலும் அப்பா வந்து காலை வெள்ளனத்தில் வந்து எல்லாரையும் உசி போட்டுருவாங்க. அறக்க பறக்க கிளம்பி வந்து கோயிலுக்கும் வந்தாச்சு. இந்த ஒர்க் வந்துட்டு முடிச்சிடலாம். எப்பயுமே வந்துட்டு செவ்வாய்க்கிழமை தான் பொங்கல் வைப்பாங்க. இந்த டைம் வந்து எல்லா பிளானுமே வந்துட்டு மாற்றிட்டாங்க. நம்ம வந்து எப்பயுமே புதன்கிழமை தான் வைப்போம். ஏன்னா சட்டி வேலு இதெல்லாம் குத்துறதுனால வந்துட்டு அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு புதன்கிழமை தான் நாங்கள் எப்பயுமே வைப்போம். ஸோ எங்களுக்கு வந்துட்டு இது வந்து பெருசாக தெரில. மற்ற எல்லாத்துக்குமே வந்துட்டு கோவில் பொங்கல் வச்சதுக்கப்புறம் பொங்கல் வைக்கணும்னு சொன்னனால அவங்களும் வந்துட்டு எங்களோட சேர்ந்து பொங்கல் வச்சாங்க. இல்லைன்னா நாங்கள் மட்டும் தனியாக தான் வந்து பொங்கல் வைப்போம். எங்கள் மார்னிங் வந்து வீட்டிலேயே சமைச்சிடலாம்னு சொல்லிட்டு அப்பா மட்டன் சிக்கன் எல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. பட் கோவிலில் வந்துட்டு சிக்கன் பிரியாணி வந்து இன்றைக்கி போட்டிருந்தனால அதை வந்துட்டு நாங்கள் குக் பண்ணவே இல்லை. அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வச்சாச்சு. இங்கே வந்து பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு சாமி திருப்தியாக கும்பிட்டுட்டு அவங்க கொடுத்த சிக்கன் பிரியாணி நல்லா உட்காந்து கோயிலே ஃபுல் கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பணும். நேற்று நைட்டே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதும் படப்பு சோறு கொடுத்தாங்க. எல்லா நான்வெஜ்ஜுமே வந்துட்டு இருக்கும் அதில். அது போக இட்லியும் வந்து சிக்கன் கிரேவியும் கொடுத்துருந்தாங்க. அதுவும் சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருந்துச்சு. எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். இது போல் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம பேஜை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியில் சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.